அதுல உண்மைய நாம் உணர்த்த கடமைப்பட்டிருக்கோம். ஏனென்றால் எப்படி மூல வளர்ச்சி உண்டாகுது? கரு தரிக்குது, வளருது. எங்கே வளருகிறது? கருப்பையில வளருகிறது. அது மூன்று மாதத்துல இருந்து தான் வளர தொடங்குது. அதாவது கை காலு மூக்குன்னுட்டு இப்படியே வர்றது. உருத்தரும் உதற்றிங்கள் கம்பமாம், இருமதியில் உற்ற தலை முதுகு முகமாம், ஓது மூன்றாம் திங்கள் சிரல்கள் அறையும் உண்டாம், திருத்து நாலாம் திங்கள் மூக்கும் முகம் உருவமாம், செய்ய வைந்தான் செய்ய வைந்தாம் திங்களில் செவினாவு கண்களாம், செப்பு மாறாம் திங்கள் நகம், மிஞ்சி மேழாம் திங்கள் மயிறு நரம்பு எலும்பு விளைந்திடும் சடமோடுதான், மேவிடும் ஜலமலம் தங்கு தாதுக்களும் விடைந்து மூச்சுண்டாகுமே, எஞ்சில் எட்டாம் திங்கள் தாயுண்ட சாரங்கள் ஏய்ந்தருவி பாய்ந்தே அது கருவை வளர்க்கும் என்பதை சொல்றாங்க. இத பார்த்தீங்கன்னா ஐந்து மாதத்துக்கு மேற்பட்டு உருவங்கள் எல்லாம் அமைகிற காலம். அந்த காலத்துல ஒரு உடல் உறவு கொள்ளும் போது ஆண் உறுப்பு அந்த கருப்பை மேல எவ்வளவு மெல்லிய இயக்கம், பல தடவை அதை தொடும்போது அதுலயும் ஒரு முரட்டுத்தனமான வைலண்ட் ஃபோர்ஸ், ஒரு குடி அல்லது ட்ரக் அடிக்ட் அந்த மாதிரி எல்லாம் இருக்குமே, ஆனா இன்னும் அதிகம். அதனாலதான் ஐந்தாவது மாசத்துல அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுங்கன்னு சொன்னாங்க அந்த காலத்துல. இப்போ அனுப்ப முடியல. இன்னும் ஒன்று செய்தாங்க, ஐந்தாவது மாதத்துல இருந்து பையன் சன்னியாசி ஆயிடணும்ன்றது ஒண்ணு வச்சிருந்தாங்க. அடையாளம் என்ன? தாடி விட்டுக்கணும். அது ஒரு நினைவுக்கு. சன்னியாசம்னா இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லாத ஒரு உள்ள அர்த்தமாக, அதாவது உடல் உறவு கூடாது என்றதான். அந்த மாதிரி அந்த மாதிரி அப்ப எப்ப எடுக்கிறான் தெரியுங்களா தாடிய? குழந்தை பிறந்ததுன்னு கேள்விப்பட்ட பிறகு தாடி எடுக்கணும். இதெல்லாம் வெறும் சடங்கு இல்லை, அர்த்தமுள்ள சடங்கு தான். ஆனா இந்த காலத்துக்கு அது ஒத்துக்கொள்ளலை, உத்தியோகத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம்.